இது வந்து கிழங்கு குருத்துல இருந்து எடுத்து வச்சு மல்டிப்ளை பண்ணுறது, இனப்பெருக்கம். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சு நாள் நாள் வளர்க்குறோம். இதை இருந்து அப்படியே அடுத்த பிரிவாக வந்து இது வந்து மல்டி மல்டிங்கிறது இனப்பெருக்கம். இது தண்டு வளர்ச்சி, இது இலை வளர்ச்சி. மூணு பிரிவாக மூன்று பிரிவாக வளர்த்து இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நெட்பாட்டு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நான் நாற்பத்தஞ்சு நாள் வளர்க்குறோம். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜில் தான் விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்குறோம். ஒரு நாற்று வந்து ஒரு விவசாயிகிட்டேருந்து தாய்க்கிழங்கு எடுத்து கொண்டு போய் லேபில் வளர்த்து விவசாயிகள் கொடுக்குற வரைக்கும் குறைஞ்சபட்சம் பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் ஆகிடுது ஒரு விவசாயிக்கு இந்த நாற்று உற்பத்தி பண்ணி கொடுக்குறத வயசு. அந்த பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பென்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு அதிக செலவாகுது. அதை வந்து நாங்கள் பொருட்படுத்தலை. நல்ல மகசூல். என்னுடைய தாய்க்கிழங்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சீப்பு போடுறோம். அந்த பன்னெண்டு சீப்பு கேரண்டியாக போடும். நம்ம கவனிக்கிற வந்து நம்ம சாயில் மண் மண் வளம், தண்ணி வளம், இயற்கை உரம்லாம் கரெக்டாக நம்ம செய்ய வேண்டியது முறைப்படி செஞ்சோம்னா நல்லா மகசூல் வரும், நல்லா தரம் இருக்கும்.